உன்ன எனக்கு வலிக்கும்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியாடி? அம்மா இல்லாத பொண்ணு பார்த்து வளர்க்கணும் பார்த்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் நீயே பார்த்துட்டீல.
ஐயோ என் தங்கம், என் ராசா, போதையில தெரியாம பண்ணிட்டேன்டா, தெரியாம பண்ணிட்டேன்டா.
சாவப்பா சாவப்பா சாவப்பா.
Lights on.
Okay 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 madam. தண்ணி கொடுங்க கொஞ்சம்.
Thanks. Lights கரெக்டாக வாங்கலைங்க.
அண்ணா வெயிட் பண்ணா. ஆ ஆமாண்ணா, இப்போ தானே.
யா விடு, நம்ம நடிகர் தான் அவர்.
தெரிஞ்சவர் தான் சார், தெரிஞ்சவர் தான்.
யா யா ஷூர்.
ஹேர் மட்டும் கொஞ்சம்.
ஏய், ஸ்பாட்டில் சிரிக்காதடா, வேலையை பாரு. அண்ணா, இங்கே யாருன்னா லைட் வைக்க சொன்னது? அங்கே வச்சிடலாண்ணே, போகலாமா?
ஆ ஒன் செகண்ட்.
ஜலீல், நீ போ, Clear பண்ணு போ.
Ah okay ready.
தம்பி, அங்கே செட் பண்ணிடலாம்.
ம் thank you.
பாரு, வீட்டில் பயங்கர சேட்டை பண்ணுறான்.
ஷூட்டிங்ஸ் பண்ணால் அப்படியே அமைதியாக இருடா.
அந்த கார்னர்ல வச்சிடுங்க. கட் பண்ணா டோருக்கு பேக் சைட்லேருந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி வச்சிடுங்க.
கண்டினியூட்டி ஃபோட்டோ எடுத்தியா? காட்டு.
ஓகே, அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணிக்கோ.
அருணாச்சலம் சார்.
உங்களுக்கும் என்ன மாதிரி சினிமால நடிக்கணும்னு ஆசையா இருக்கா? சான்ஸ் தேடி ஆஃபீஸ் ஆஃபீஸா அலையிறீங்களா? கவலைப்படாதீங்க, நமக்காக நம்ம Kalai Kalacharam casting office start பண்ணியிருக்காங்க. சீக்கிரமா போய் உங்க ப்ரொஃபைலை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு சத்தமா சொல்லுங்க. உங்களுக்கான வாய்ப்பு உங்களே தேடி வரும், எனக்கு வந்த மாதிரி.
ஆர்டிஸ்ட் ரெடியா?
Yeah ma'am, I am ready. Miss பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.